இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டு தான், ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் இதை பத்தி வீடியோ போட்டிருக்காங்க. எதை பத்தி அப்படின்னா, நேற்று விஜய் அவர்கள் நடத்தின மாநாடு பத்தி தான். அவருடைய இரண்டாவது மாநில மாநாடு வந்து நேற்று மதுரையில் நடத்தியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 500 ஏக்கர் பரப்பளவில் நிறைய ஸ்பெண்டிங்கை பண்ணி 2 மாதம் வேலை பார்த்து ஒரு மாநாடு பண்ணியிருக்காங்க. இந்த மாநாடு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில ரொம்ப பிரம்மாண்டமான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்ட ஒரு மாநாடு. ஸோ பிரம்மாண்டமாக தான் இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிளா ஒரே வார்டில் சொன்னோம் அப்படின்னா சுத்த வேஸ்ட் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா வந்து நேற்று ரொம்ப எல்லாரும் பரபரப்பா, ஏன்னா விக்கிரவாண்டி மாநாடு ஒன்று போட்டிருந்தாரு. அதுல ஒரு 45 நிமிஷம் விஜய் பேசியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் டைம் விஜய் பேசுறாரு, ஒரு வைபை கிரியேட் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே அரசியல் களத்துல ஏதோ ஒன்று பெருசா செய்ய போறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன வருஷம் எதிர்பார்த்தோம். இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான அதை எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ற மாதிரியோ இல்லை ஒரு அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் பண்ற மாதிரியோ எந்த ஒரு விஷயத்தையும் விஜய் அவர்கள் செஞ்சதே கிடையாது. ஸோ அப்ப இந்த இரண்டாவது மாநாட்டுல பயங்கர அவங்க கொடுத்த பில்டப்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலையே சுத்திரும். அந்த அளவுக்கு வந்து பில்டப் கொடுத்து புஷ்பானமா போனதுதான் மிச்சம். சுத்த வேஸ்ட்டு. நேற்று முழுக்க நாங்கள் வந்து லைவ் பார்த்ததாக இருக்கட்டும், அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம அந்த அவரோட ஸ்பீச் எல்லாம் பார்த்தோம். அது முழுக்க முழுக்க வேஸ்ட் அப்படின்னு தோணுச்சு. ஸோ ஏன்னா வந்து கடந்த சில ஒரு வருஷத்துக்கு மேலே எனக்கு கொஞ்சம் ஆரோக்கியம்லாம் சரியில்லை, நிறைய டிப்ரெஷன்ல இருந்திருக்கேன். எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் தொடர்ந்து செய்ய முடியாது. ஒரே ஒரு விஷயம் நம்ம வந்து விஜய் கட்சியை பாராட்டணும் அப்படின்னா நம்ம மனசு விட்டு சிரிக்க வச்சாங்க இந்த மாநாட்டு மூலமா. ஏன்னா வந்து அவ்வளோ நகைச்சுவை நடந்திருக்கு. சுத்தமா ஒரு பொலிட்டிக்கல் டீசென்சி அப்படிங்கிறது வந்து திமுகக்கே டஃப் கொடுக்குற வகையில தான் வந்து டிவிகேவினர் நடந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஒரு மாநாடு அப்படின்னா அது ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கணும். ஏன்னா இந்த மாநாட்டுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். இந்த மாநாட்டை லைவும் நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தோம். ரொம்ப அவருடைய ஸ்பீச் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவர் கவர் பண்ண போறாரு, எப்படி வந்து அவங்களோட தொண்டர்களை வந்து ரிசீவ் பண்ண போறாரு, அதுலயும் குறிப்பா என்ன மாதிரியான தீர்மானங்கள் இவங்க போட போறாங்க, அல்லது வந்து ஒரு கேண்டிடேட்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற பயங்கரமான ஹைப்பு, பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது விஜயோடைய மாநாடு பத்தி. உண்மையிலே வந்து டோட்டலி டிசப்பாயின்மெண்ட் தான் விஜய் கொடுத்துருக்காரு. வெறும் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி கூட்டத்தை கூட்ட வச்சுக்கிட்டு விஜய் பண்ற அட்டூழியங்கள் தான் நம்ம பார்க்க முடியுது. விஜயை வந்து எல்லாரும் ஏமாத்துறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சிருக்காரு. இந்த பக்கம் ஒரு ஜான் ஆரோக்கியசாமி, அந்த பக்கம் ஒரு ஆதவ் அர்ஜுனா, இப்படின்னு பல பேரை தன்னை சுத்தி வச்சு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ஒர்க் ஆயிருக்கான். ஒரு தலைவரா இவரை நம்பி இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. காலையில 10 மணில இருந்து வெயில காத்துட்டு இருக்காங்க. ஏதாச்சும் உருப்படியா இந்த மாநாட்டுல வந்து பண்ணியிருக்காங்களா அப்படி கேட்டா கிடையாது. இது வந்து வெறும் ஒரு ஷோ, ஒரு கேட் வாக் ஷோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவரு நடந்து முடிச்சுட்டு போய் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பாதி பேர் கலைஞ்சு போயிட்டாங்க இந்த மாநாட்டுல.
அப்படி ஏதாச்சும் இன்டேக்கா கொடுத்துருக்காரா அப்படின்னு பார்த்தோம்னா, போன மாநாட்டுல என்ன பண்ணாரோ அந்த ஸ்பீச்சை கொஞ்சம் கூட மாடிஃபை பண்ணாம கூட வந்து மானே தேனே பொன்மானேன்னு மட்டும் ஆட் பண்ணி அதே ஸ்பீச்சை டெலிவர் பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் நம்மளோட கருத்து. ஏன்னா போன மாநாடும் நம்ம ஃபுல்லா வாட்ச் பண்ணோம், ஒரு 45 நிமிஷம் பேசினோம். அதுல பேசின அதையே தான் திரும்ப பேசியிருக்காரு. இந்த பக்கம் வந்து பாசிச பாஜக பாயச திமுகன்னு அதே டைலாக்கு போன மாநாட்டிலே சொன்னாரு. நாங்க இங்க போட்டியே ரெண்டு கட்சிக்கு தான், ஒண்ணு வந்து திமுக, இன்னொன்னு வந்து TVK அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதை கூட மாற்றாம வந்து அப்படியே கொடுத்துருக்காரு. இவருக்கு ஸ்கிரிப்ட் யார் எழுதி கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல. ஸோ நம்ம மனசு விட்டு சிரிச்சுக்கலாம் அப்படி எனக்கு ரொம்ப மன அழுத்தம் இருந்துச்சு. ஸோ இந்த மாநாட்டை பார்த்து மனசு விட்டு சிரிச்சுட்டேன். ஸோ அது மட்டும் இல்லாம வந்து ஒரு கருத்தியல் ரீதியா ஒரு கட்சிக்கு வந்து ஒரு சித்தாந்த பிடிப்பு இல்லை அப்படின்னா அந்த எவ்வளவு கூட்டம் கூடினாலும் அது வேஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் இந்த மாநாட்டோட அவுட்கம் நம்ம பார்க்க முடியும். அரசியல் களம் அப்படிங்கிறது மக்களோட அன்பை ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. இவ்வளோ மக்கள் வந்தும் ஒரு தலைவன் அவருடைய கடமையை சரியா செய்யலை அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா வந்து எங்கேயுமே ஒரு தெளிவான ஒரு பேச்சே கிடையாது. குறிப்பா வந்து இவர் பேசக்கூடிய இந்த நீட் விவகாரமா இருக்கட்டும், கச்சத்தீவா இருக்கட்டும், இல்ல அது வந்து அந்த மொழி கொள்கைகளா இருக்கட்டும், இதுல ஏதாச்சும் ஒரு தெளிவு இருக்கா? இப்ப நீட்டை பத்தி அவர் பேசுறாரு, நீட்னால என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கு? பொத்தாம் போக்குல வந்து எங்களை பாதிக்குது அதை எடுத்துருங்க, எங்க கோர்ட்டு மூலமா வந்து நீட் வந்து எல்லா மாநிலங்களையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. பல கிராமப்புற மாணவர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து நீட் மூலமா வந்து டாக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. எந்த விதமான டேட்டாவும் கையில இல்லை. எதனால அந்த பாதிப்பு ஏற்படுது? ஏதாச்சும் உங்ககிட்ட ஆய்வு அறிக்கைகள் இருக்கா? ஒரு பெரிய கட்சியா நீங்க உங்களை காட்டிக்க முயற்சி பண்ணும் பொழுது இந்த மாதிரியான மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசும்போது ஏதாச்சும் ஒரு சில டேட்டா இருக்கணும் இல்லையா அதுல? அதே மாதிரி கச்சத்தீவை பத்தி பேசுறாரு. சோ இந்த மாதிரி ஒரு தெளிவின்மையை தான் நம்ம விஜய் கிட்ட பாக்குறோம். இது டோட்டல் டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது, நிறைய பெருசா பேச போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா கம்ப்ளீட்டா ஒரு பொது பிரச்சனைகளை பின் பாயிண்ட் பண்ணி கடந்த ஒரு 6 மாசத்துல நடந்த முக்கியமான பிரச்சனையாச்சும் எடுத்து பேசியிருக்கலாம். அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்க சரியா எழுதி கொடுக்கல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதோட சேர்த்து மாநாட்டுல இருந்த பெரிய ஷாக்கே என்ன அப்படின்னா, சரி பொது பிரச்சனை தான் லிஸ்ட் அவுட் பண்ணி டேட்டாவோட பேச வரல, வேற ஏதோ பெருசா பண்ணுவாரு. நான் எதிர்பார்த்தது வந்து கண்டிப்பா வேட்பாளர்களோட பேரை சொல்லுவாரு. இன்னும் 8 மாசம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. ஸோ கட்சி வந்து புது கட்சியா இருக்கு, அந்தந்த மாவட்டத்துல நல்ல ஒரு நிர்வாகிகளை உருவாக்கி இருப்பாரு, அதனால கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண போறாரு. அவரே சொன்னார் சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா எல்லா தொகுதியிலும் விஜய் தான் நிப்பாரு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு.
மதுரை மத்தி வேட்பாளர் விஜய், மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய், மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய், மேலூர் விஜய், சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய்.
நம்மளெல்லாம் பார்த்தா இவருக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஏன்னா வந்து அந்த நிர்வாகிகளே நினைச்சா நமக்கு பாவமா தான் இருக்கு. ஏன்னா அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இந்த மாவட்டத்துல இவர் நிப்பாரு, எல்லா இடத்துலயும் விஜயே நிக்கிறதா நீங்க நினைச்சுக்கோங்க, அது சரி. ஏன்னா உங்க கட்சியில நீங்க மட்டும்தான் மோகமா இருக்கீங்க. அப்போ நம்ம இந்த இடத்துல எப்படி எடுத்துக்கணும்? விஜய்க்கு வந்து அவர் கட்சியில மற்றவங்க உருவாகிறது பிடிக்கலன்னு எடுத்துக்கணுமா, இல்ல அப்படி யாருமே அந்த கட்சியில இல்லைன்னு நம்ம எடுத்துக்கணுமா? ஒரு மாநாடு இவ்வளோ செலவு பண்ணி இத்தனை லட்சம் பேர் காலையில இருந்து நிக்கிறாங்க உங்களுக்காக, நீங்க என்ன பேச போறீங்க, என்ன மாதிரியான மக்களுக்கு என்ன மாதிரியான செய்திகளை சொல்ல போறீங்கன்னு இவ்வளோ பேர் காத்துட்டு இருக்காங்க. ஒரு பொறுப்புணர்ச்சியோட விஜய் அவர்கள் நடந்துகிட்டாங்களா? அப்படி கிடையாது. இது ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி தான் அவர் ட்ரீட் பண்ணியிருக்காரு. அவர் அவங்க தொண்டர்களை நடத்தின விதம் அல்லது ரசிகர்களை நடத்தின விதமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே முகம் சுளிக்கக்கூடிய வைக்கக்கூடிய விஷயமா தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வந்து ஒட்டுமொத்த கூட்டமும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு டிசிப்ளினே இல்லாம ஹேண்டில் பண்ணப்பட்டது அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ க்ரௌடை கூட்டணும், இவ்வளோ க்ரௌடை காட்டணும், நான் கெத்து காட்டணுன்ற ஒரே ஒரு மைண்ட் செட்ல தான் விஜய் அவர்கள் இருந்தாங்களா? என்ன மாதிரியான டெலிவரபிள்ஸ் இவர் செஞ்சாரு அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. குறிப்பா இந்த மாநாட்டு மேடையில பேசிய மற்ற தலைவர்கள் இந்த தமிழை வந்து எப்படி சாவடிக்கணும் அப்படின்றத வந்து டிவி கிட்ட தான் கத்துக்கணும். ஏன்னா வந்து எந்த தலைவர்களோட பேச்சுமே வந்து நீட்டாவே இல்லை. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லவே வேணாம், அவர் ஒரு கண்டென்ட் கடவுள் நமக்கு. வழக்கம் போல அவரோட ரோலிங்கும் நம்ம நிறைய பார்த்தோம். அவரோட சேர்த்து நம்ம ஆதவ் அர்ஜுனா இருக்கார் இல்லையா, ஒரு புலனாய்வு புலி மாதிரி பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மாதிரி தன்னை எப்போதுமே காட்டிப்பாரு. அவரு பேசினதுல அவ்வளோ பிழைகள், ஒரு தெளிவில்லாத ஒரு பேச்சை தான் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களும் டெலிவர் பண்ணாங்க. ஸோ சொல்லிக்கிற மாதிரி எந்த விதமான ஹைலைட்டட் ஸ்பீச்சும் இதுல கிடையாது. அருண்ராஜ் அவர்களோட ஸ்பீச் கூட வந்து பாத்தீங்கன்னா ட்ரோலா தான் ஆயிட்டு இருக்கு இன்னைக்கு. அது மாதிரி ஒரு மாநாட்டுக்கு நீங்க விளம்பரத்துக்கு பண்ண இம்பார்ட்டன்ஸ், ஒரு மீடியாக்கு கொடுத்த இம்பார்ட்டன்ஸை வந்து நீங்க வந்து அந்த மேடையில நீங்க மக்களுக்கு என்ன கருத்தை சொல்ல வர போறீங்க, உங்களுடைய சித்தாந்தத்தை வந்து எப்படி கொண்டு போய் சேர்க்க போறீங்க, இந்த அரசியல் களத்துல என்ன மாதிரியான மாற்றத்தை உருவாக்க போறீங்க அப்படிங்கிறத எதையுமே வந்து சொல்லலை. இன்னைக்கு மக்கள் எல்லா விஷயத்துக்கும் போராடிட்டு இருக்காங்க. அதுக்கான ஏதாச்சும் ஒரு முன்னேற்பாடுகள் இல்லாட்டா வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து நமக்கு சொல்லுவாரு, புதுசா ஏதோ ஒண்ணு இருக்க போகுது போல இருக்கு அப்படின்னு நினைச்சோம். வழக்கம் போல வந்து ஒரு பெரிய பட்ஜெட் படத்துல ஃபிளாப்பை தான் நம்ம பாக்குற மாதிரியான ஒரு தோற்றம் தான் இந்த மாநாட்டுல இருந்துச்சு. ஸோ இன்னும் சில விஷயங்கள் இந்த மாநாட்டுல வந்து நம்ம எடுத்து பேசணும் அப்படின்னா பஞ்சு டைலாக், எந்த பக்கம் திரும்பினாலும் பஞ்சு டைலாக், எவனாச்சும் மைக்கை கொண்டு போய் நீட்டிட்டா போதும். அந்த டிவிகேவினர் பாத்தீங்கன்னா ஓயாம பஞ்சு டைலாக் மட்டும் சொல்லிட்டா போருமா? ஸோ தலைவன் எவ்வழியோ தொண்டர்களும் அவ்வழி அப்படின்ற மாதிரி இந்த அடுத்த தலைமுறை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராங் டைரக்ஷன்ல விஜயால கொண்டு செல்லப்படுறாங்க அப்படிங்கிறது வேதனைக்குரிய விஷயமா தான் பார்க்கப்படுது. சும்மா போற போக்குல எல்லா தலைவர்களை பத்தியும் பேசுறது, ஒரு பக்கம் கமலஹாசன் அவர்களை பேசுறது, இன்னொரு பக்கம் ரஜினி அவர்களை பேசுறது, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மற்ற கட்சி தலைவர்களை பத்தி பேசுறது. குறிப்பா வந்து கருணாநிதி அவர்கள், அது ஒரு விஷயத்தை வேணா நம்ம அப்ரிஷியேட் பண்ணிக்கலாம், கருணாநிதி அவர்களை பத்தி தைரியமா பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் முதலமைச்சர் அவர்களை பத்தி பேசியிருந்தாங்க.
அப்புறம் மோடிஜி அவர்களை பத்தி பேசியிருந்தாங்க. ஸோ இது மாதிரி வந்து என்ன ஸ்கிரிப்ட் முன்னாடி விக்கிரவாண்டியில இருந்துச்சோ அதே ஸ்கிரிப்டை திரும்ப வந்து ஒப்பிச்சுட்டு போயிருக்காரு. எந்த விதமான டெலிவரியும் வந்து அவர் சரியா பண்ணல அப்படின்றது தான் வந்து இருக்கு. இதுல நான் ஹைலைட்டடா காலையில இருந்து வாட்ச் பண்ணதுல நேற்றைக்கு வந்து பார்த்தது வந்து ரொம்ப கோவம் வந்த விஷயம் என்னன்னா, குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க, அந்த வெயில் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ வெயில், ஓப்பன் கிரவுண்டு, நீங்க திடீர்னு போகணும்னு நினைச்சா கூட வெளியே போக முடியாது, மூச்சு முட்டி இறந்தே போயிருவோம் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஹீட்ல வந்து சின்ன சின்ன குழந்தைங்களை வந்து அந்த வேலியெல்லாம் அமைச்சிருக்காங்க, அது வழியா வெளியில கொடுக்கறது. இது மாதிரி அந்த பெத்தவங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்ன உங்களுக்கு போய் பார்க்க வேண்டியது இருக்கு? அவருக்கு பனையூர்லயே ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கி கொண்டு போய் நீங்க போய் பார்த்துருக்கலாம்ல. இப்படி ஏன் வந்து குழந்தைங்களை கொண்டு போய் அங்க வதைக்கணும் அப்படின்னு நமக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு அம்மா வந்து பேசியிருந்தது பயங்கர ஹைலைட்டு. நேத்து முழுக்க வந்து அதை பார்த்து சிரிக்காதவங்களே இருந்திருக்க மாட்டீங்க. என் ஹஸ்பண்டை விட எனக்கு விஜய் மாமா தான் ரொம்ப பிடிக்கும்.
எங்க வீட்டுக்காரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
அந்த மாதிரி அந்த அம்மா இல்லை, இன்னும் நிறைய பேர் அந்த மாநாட்டுல சுத்திட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ நீங்க அப்ப சினிமேட்டிக்கா தான் இன்னுமே இந்த அரசியல் போகுது. இப்போ எம்ஜிஆர் அவர்களை ஒப்பீடு செஞ்சு இவர் தன்னை நிலைநிறுத்திக்கிட்டாலுமே எம்ஜிஆர் அளவுக்கு எம்ஜிஆர் வந்து அரசியல்வாதியா எவ்வளவு பண்ணியிருக்காரு, அவர் சினிமா காலங்கள்ல இருந்து அவர் நாடகங்கள் மூலமா எவ்வளவான தெளிவுகளை வந்து மக்களுக்கு கொடுத்திருக்காரு. விஜய் அவர்கள் ஏன் வந்து இன்னொரு கட்சியோட தலைவர் எடுத்து, எம்ஜிஆரை நிறைய பேர் அவங்களோட ரோல் மாடலா வச்சுப்பாங்க, தப்பு கிடையாது. ஜெயலலிதா அவர்களை ரோல் மாடலா வச்சுக்கலாம். பட் ஆனா வந்து நீங்க அந்த அவர் உருவாக்கிய கட்சியை மட்டம் தட்டுற மாதிரி பேசவும் இன்னுமே அதிமுகவினர் இதுக்கு ரியாக்ட் பண்ணாம இருக்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா தொடர்ந்து வந்து அதிமுகன்னு ஒரு கட்சியே இல்லை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல தான் விஜய் வந்து பேசிட்டே இருக்காரு. ஸோ திமுகக்கு எதிராக நான் தான் இருக்கேன், அப்ப அண்ணா திமுக வந்து இல்லவே இல்லையா? அண்ணா திமுகவுடைய பலம் என்ன, அவங்க தொண்டர்களோட ஸ்ட்ரென்த் என்ன, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய தலைவர்கள், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ அதிமுகன்ற ஒரு கட்சியே இல்லாத மாதிரி விஜய் தொடர்ந்து வந்து அதிமுகவை அவமானம் செய்யறது அப்படிங்கிறது வந்து அதிமுகவினர் தான் இதுக்கு எதிர்வினையாற்றணும். ஸோ இதோட சேர்த்து வழக்கமான திமுக பாணியில அந்த சாராயம், அந்த குடி, அதுவுமே வந்து பஞ்சமே கிடையாது. தனியே அவங்களுக்கு ஸ்பேஸ் போட்டு குடிக்கிறது. அதோட இல்லாம கோவில் வாசல்லே கொண்டு போய் பாட்டில உடைக்கிற அளவுக்கு குடிகார கூட்டமும் அதுக்குள்ளார இருந்துச்சு.
ம். ஆ.
ஸோ என்ன மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இது இப்போ திமுகவுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி வேணா TVK வந்திருக்கு அப்படின்னு நம்ம வேணா சொல்லலாம். மற்றபடி வந்து தொண்டர்கள் மத்தியில ஒரு டிசிப்ளினோ, அதுல குறிப்பா வந்து அந்த அந்த இது போட்டிருக்காங்க, ஸ்டேஜ் போட்டிருக்காங்க அவர் நடக்கிறதுக்கு. அதுல வந்து அவங்க ஏறக்கூடாதுன்னு தான் கிரீஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க அந்த கம்பியில. பட் அதையும் தாண்டி அந்த தம்பிங்க நிறைய பேர் வந்து அணில்லாம் சொல்றாங்க. பட் நமக்கு அதெல்லாம் சொல்ல மனசு வரல. இருந்தாலும் வந்து அதெல்லாம் தாண்டி குதிச்சு விஜய் எப்படியாச்சும் பார்த்துடணும்னு சில இளைஞர்கள் வராங்க. அவங்கெல்லாம் அவங்களுடைய பவுன்சர்ஸ் வந்து ஹேண்டில் பண்ண விதம் வந்து ரொம்பவுமே தவறானது. தூக்கி போடுறாங்க அப்படியே.
ஸோ இப்போ ஒரு மாட்டு மந்தை மாதிரி தான் இவங்களெல்லாம் நடத்தியிருக்காரு அப்படி விஜய் அவர்கள். அவருக்கு வந்து அவங்க தொண்டர்கள் மேலேயோ ரசிகர்கள் மேலேயோ எந்த விதமான அக்கறையும் கிடையாது. தான் வந்து ஒரு விளம்பரத்தை காட்டணும், மேல இருந்து ட்ரோன் ஷாட்ல காட்டணும், இங்க இருந்து க்ரௌடை காட்டணும், அந்த எண்ணம் மட்டும்தான் இவங்க கிட்ட இருந்திருக்கு. அப்போ இந்த 2.5 மணி நேரம் தான் மாநாடு. இவ்வளோ 2 மாசமா வேலை செஞ்சு 2.5 மணி நேரம் மாநாட்டுக்கு இந்த அக்கப்போரா அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். கொஞ்சம் கூட டிசிப்ளினை அவங்க கட்சி நிர்வாகிகள் சொல்ல. இதே மதுரையில கொஞ்ச நாள் முன்னாடி வந்து இந்து முன்னணி ஒரு மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டோட கூட்டம் இதை விட டபுள் மடங்கு இருந்துச்சு. ஸோ அங்க வந்த அந்த தொண்டர்களுடைய டிசிப்ளினை நம்ம பார்க்குறோம். ஒரு கட்சி தலைவர், ஒரு அரசியல் தலைவரா நான் தன்னை நினைச்சுக்கிற விஜய் அவர்கள் தன் தொண்டர்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும்? தொடர்ந்து எல்லா மாநாட்டிலையும் பார்க்குறோம், கம்பி மேலே ஏறாதீங்க, மரத்து மேலே ஏறாதீங்க, இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதை தாண்டி விஜய் அவர்கள் அரசியல வேற ஏதாச்சும் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறியா தான் இருக்கு. இன்னைக்கு எல்லா தலைவர்களும் இந்த விஜயோட மாநாட்டை பத்தி பேசுறாங்க. இப்படி பேசுறதுனாலே இதெல்லாமே ஓட்டா கன்வெர்ட் ஆயிடுமா? இப்படி இவ்வளவு கூட்டம் வந்ததுனால ஓட்டா கன்வெர்ட் ஆயிடுமா? இவர் ஒரு பெரிய அதிர்வை வந்து 2026 எலெக்ஷன்ல ஏற்படுத்துவாரா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.